அப்படி இல்லை, நம்மை காப்பாத்துகிறாள். எவ்வளவு கொடுக்கிறாள், எத்தனை மரம், எத்தனை செடி கொடிகள், எத்தனை தாது பொருள்கள், எத்தனை மழை. மழையும் பூமியினால் தானே வருகிறது. பூமியினுடைய தாபத்தினாலே உண்டாகிறதான அந்த ஆவிதானே மறுபடியும் மழையாய் வருகிறது. இந்த பூமியிலே நிலப்பரப்பு, நீர் பரப்பு, கடல், சமுத்திரத்தினுடைய பெருமை என்ன? இத்தனை நமக்கு கொடுக்கக்கூடியவள் யாரு? இந்த பூமியிலே கொடுக்கிறதை வைத்துக் கொண்டுதானே நாம் எல்லையில்லாத பெருமை அடைந்தவர்களாகவே நாம் மார்தட்டிக் கொள்றோம். அந்த பூமிக்கு நாம் என்ன செய்தோம்? பூமிக்கு நாம் என்ன வந்தனம் பண்ணினோம்? பூமியை எப்படி தொழுதோம்? சுப்பிரமணிய பாரதியார், மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவர் சிறு வயசுல இருந்தபோது நான் அறிந்து கொண்டது அவரிடத்திலிருந்து என்ன, அவர் என்ன பண்ணுவார், அவருக்கு யாராவது குடிப்பதற்கு பால் கொண்டு வந்து கொடுப்பா. பஜனை பண்ணி கொண்டு தெருவீதியிலே தன்னை மறந்து பாடிக்கொண்டு போவார். போகிற சமயத்திலே அங்கங்கே அவர் வீட்டிலிருந்து இவருடைய சரீரத்தை இவருடைய உடனே அந்த பாலை வாங்குவார். தானே பருக போகிறார் என்று நினைத்துக்கிற பொழுது அப்பொழுதும் அம்மா உனக்கு பால் கொடுக்கிறவர்கள் இல்லையே என்று தரையிலே கொட்டுவாராம். தரையிலே கொட்டினால் என்ன அர்த்தம்? பைத்தியம்னு அர்த்தம். நமக்கு ஒருத்தன் பால் கொடுத்து தரையிலே கொட்டினால் எப்படி இருக்கும்? அது போலவே தரையில கொட்டுவாராம். ஏன் அம்மா பூமி உனக்கு நான் ஒன்னும் கொடுக்கலையே என்று சொல்லி அந்த பூமிக்கு பூஜை பண்ணுவார்கள். இந்த பூமிக்கு பூஜை நாம் தனியாய் பண்ணாத போனாலும் நம்முடைய பெண்மணிகளிடத்திலே இதை வைத்து பூமிக்கு நாம் செய்ய வேண்டிய கர்ம முதல் கர்மா, காலையில செய்ய வேண்டிய முதல் கடமை அது என்று அதற்கு கோலம் போட்டு மெழுகி எல்லாம் செய்கிறோம். அந்த பூமியினுடைய வந்தனமானது தேவிக்கு திருப்தியானது. அவள் எத்தனை வடிவத்தில் இருக்காள், அவளுடைய வடிவம் எல்லை இல்லாமல் இருக்கு. பரமாத்மூடு வெளியே தியாகராஜ சுவாமி பகவான் இல்லைன்னு சொல்ற, யாரா இல்லைன்னு சொன்னா பாரு அவன் எப்படி இருக்கான் பாரு, நல்லா தெரிகிறானே. பரமாத்மூடு வெளியே மூசட பாக தேருசு கோரே పరమా మూడు వెలిగే. ముత్సట వెలిగే ముత్సట నన్న தெரிகிறாரே, బాగా తెలుసుకోరే. எத்தனையோ பேர் இருக்கு, எத்தனையோ தொழில் இருக்கு, உனக்காக அது. அவனுக்கு பேரும் பல பலவே ஊரும் பல பலவேங்கிறார். நீ வைத்தது, நீ நினைக்கிற மாதிரி உனக்காகவே அவன் வந்தானே தவிர அவனுக்கு அது அல்ல இடம், அதுக்கும் அப்பாற்பட்டவன், அவன் எட்ட முடியாதவன். ஹரியட்ட ஹரியட்ட.
ஹரி சுருடட அகிலாண்ட கோடி அல் பரமா நூடு வேலிகே. அவன் ஹரி, அவன் ஹரன், அவனுக்கு எத்தனை பேர் நீ வச்சால் என்னடா, அத்தனையும் உன்னிடத்துல இருக்கிறதான அந்த அன்பை அவன் பெறுவதற்கு எப்படி வேணா வரான். வீட்டுல பிள்ளைக்கு நீ தகப்பனார், உத்தியோகசாலையில போனால் அங்கே மேனேஜர், பஸ்ல போனால் அங்கே பிரயாணி, ஆஸ்பத்திரியில போனால் நோயாளி. அதனால அங்க போகிற பொழுது அந்தந்த நிலை வந்துடுது உனக்கு. அது மாதிரி பகவானும் உனக்கேத்த நிலையை அவன் எடுத்துக்கொண்டு வருகிறான். அவனால முடியும், உன்னால் முடியாது. அஜோபி சன்னவ்யயாத்மா பூதானாம் ஈஸ்வரோபி சன்னு ஜக்ருஹே பௌருஷம் ரூபம் யோகமாயா சமாஸ்ரிதகா. நான் பிறப்பெற்றவன் அர்ஜுனா, எனக்கு முடிவே கிடையாதுரா, குறைவே கிடையாதுரா அர்ஜுனா. ஆனால் யோகமாயை போட்டுக்கொண்டு உலகத்திலே எல்லாருக்கும் நடுவிலே நான் வருகிறேன் என்று கீதையிலே சொல்றார். அந்த யோகமாய்தான் அம்பிகை, அந்த யோகமாயிதான் அன்னை. அவளுடைய கூட இருந்து அந்த அன்னையினுடைய திருவருளால் நாம் பகவானை கண்ணால் பார்க்க முடிகிறது. அந்த சௌந்தர்யலகரி சிவசக்தியா யுக்தோ எதி பவதி சக்தா, சிவபெருமான் என்று ஒருவனை கண்ணால பார்க்க வேண்டும் என்றால் அந்த சக்தி ஊடே இருப்பதனால் தான் பார்க்க முடிகிறது. சூரியனை கண்ணால் பார்க்க முடியாது, ஆனால் ஒரு கருப்பு கண்ணாடி நீல கண்ணாடியை போட்டால் பார்க்கிறோம். அதுபோலத்தான் தேவி அங்கே வந்து உனக்கு எதை கொடுக்க வேண்டுமோ, எது உன்னால் தாங்க முடியுமோ, எப்படி நீ ஏற்றுக்கொள்ள வேண்டுமோ அப்படியெல்லாம் இறங்கியிருக்காள். ஒவ்வொருவருக்கும் ஏற்படக்கூடியதான சத்ருக்கள், பகைவர்கள், அந்த வாதியை அவள் போக்குறாள். அதுதான் அசுரர்களோடு கூடவே தேவி யுத்தம் பண்ணினாள். பண்ட சண்ட முண்ட கண்டினி மகிஷ பல்ஜ ஜனரஞ்சனி. பண்டன், சண்டன், முண்டன், மகிஷன், இப்படி அநேக விதமான ராட்சசர்கள் அசுரரோடு கூடவே தேவி யுத்தம் பண்ணினதை தேவி மகாத்மியத்திலே வர்ணிக்கிறார்கள். பயங்கரமான யுத்தம். தேவி பண்ணின யுத்தமானது மத்த எந்த தேவர்களும் பண்ணல, எந்த தெய்வமும் பண்ணல. விஷ்ணுவோ சிவனோ அவ்வளவு யுத்தம் பண்ணல. அத்தனை யுத்தத்தையும் ஒரு பெண்மணி பண்ணியிருக்காள். ஏன்? அசுரனுடைய பாதை என் குழந்தைகளுக்கு இருக்கக்கூடாது. தகப்பனார் காட்ட மாட்டார் பரிவு, அம்மா தான் காட்டுவாள். வீட்டுக்குள்ளேயே பார்க்கிற பொழுது குழந்தை பள்ளிக்கூடத்திலிருந்து வந்தான் என்றால் அவன் முகம் வாடி இருந்தால் உடனே கவனிக்கிறார். தகப்பனார் எங்க கவனிக்கிறார்? தகப்பனார் பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டும், வித்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று நமக்கு சொல்லி இருக்கிறது. இப்ப அநேகமா தகப்பனார் எல்லாம் யாருமே பாடம் சொல்லிக் கொடுக்கறது இல்லை, எல்லாம் தாயார் தான் பிள்ளைக்கும் பாடம் சொல்லிக் கொடுக்கிறார். அந்த அன்பு பிள்ளைக்கு என்ன செய்யலாம், அவன் நன்னா பழைக்க வேண்டும், நல்ல புத்தி உள்ளவனா இருக்க வேண்டும் என்று தாயார் எந்த விதத்திலும் தன்னை பாடுபடுத்திக் கொள்றாள். தான் விரதம் இருக்க வேண்டுமா? இருக்கிறாள். தான் பட்டினி கிடக்க வேண்டுமா? இருக்கிறாள் தாயார். அதுபோலதான் தேவி பலவிதமான ரூபங்களை எடுத்துக்கொண்டு அந்த மகிஷாசுரன் என்ன, பண்டாசுரன் என்ன, இத்தனை பேரோட யுத்தம் பண்ணியிருக்காள். தன் குழந்தைகள் நல்லா இருக்கணும். ஏகி பூதல் தேகி சுல்பவாகினி நய பிரவாகினி மோதினி ஏகி பூதல் தேகி சுல்பவாகினி பிரவாகினி மோதினி பாகிமா ஸ்ரீராஜராஜேஸ்வரி கிருபாகரி சௌகரி பாகிவாம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி என்ற பெயரோடு கூடவே எல்லாவற்றையும் தான் தாங்கிக்கிற தலைமை வகித்திருக்கிற தேவி எத்தனை உருவங்கள்ல இருக்காள். அந்த சண்டிகை அவ்வளவு உருவங்களோடு கூட யுத்தம் பண்ணினதனுடைய காரணம் அசுரர்களை நீக்கினாள். அசுரர்களெல்லாம் போய்விட்டார்கள். ஒரு பண்டாசுரன் மாதிரியோ, ஒரு சண்டன் முண்டன் மாதிரியோ, ஒரு மகிஷாசுரன் மாதிரியோ இப்பொழுது யாருமே கிடையாது. இப்பொழுதெல்லாம் நாங்களெல்லாம் ரொம்பவும் சாத்விகமாய் ஆய்விட்டோம் என்று நாம் மாறுதற்ற வேண்டாம். அசுரர்கள் போய்விட்டார்களே தவிர அசுர சித்தம் நமக்கு போகல.
அசுரனுடைய கொடுமையான எண்ணங்கள் நமக்கு போகல, அந்த எண்ணங்கள் இன்னும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அசுர பாதை, பிறரை ஹிம்சை பண்றது அசுர பாதை. அந்த ஹிம்சை தான் சிம்மம் என்று மாறித்து சிம்மவாகினி ஏகி மூதம் தேகி சிம்மவாகினி. அஹிம்சையை ஒழிப்பதற்கு சிம்மத்தை எடுத்துக்கின்றாள் அவள். அந்த சிம்மங்கிறது காட்டும்படியான ஒரு காட்டு மிருகம் இல்லை, அது எல்லாவற்றுக்கும் தலை சிறந்ததான கம்பீரமான மிருகம். சிங்கம் வந்து நின்றதென்றால் மற்ற பிராணிகள் தானே ஒடுங்கி போய்விடும். அதுபோல அந்த அகிம்சையை நீக்குவதற்காகவே சிம்மத்திலே தான் வந்திருக்கிறவளான தேவி உலகத்திலே இன்னைக்கும் அசுரனுடைய பாதையை நீக்குவதற்காகத்தான் இருக்கிறாள். நமக்கு அசுர பாதை வரப்படாது. அசுர பாதை எங்கிருந்து வரும், யார் கொடுப்பார்கள்? நாமே உள்ளத்திலே உண்டாக்கி கொண்டோம். சங்கரர் போன்றதான மகான்கள் காட்டினதான வழியிலே, அம்மா உன்னை தவிர எனக்கு யாரும் கதி கிடையாது, நீதான் எனக்கு எல்லாமே வேண்டும், நீ இங்கதான் இருக்க. அதை சொன்னார் முத்துசுவாமி தீட்சிதர். சிதக்னி குண்ட சம்பூதே, சித அக்னி குண்டத்திலே உண்டானவள். சிதக்னிங்கிறது நம்ம உடம்புல இருக்கிறதான சக்தி. அக்னி குண்டம் என்றால் நெருப்பு சட்டி இல்லை, அக்னி குண்டம் என்றது நம்ம உடம்புல இருக்கிறதான சக்தி. அந்த பவர் ஆங்கிலத்திலே சொன்னானே அந்த சக்தி, அது பிராணம் அனலம். நம்ம உடம்புக்குள்ள எத்தனை விதமான தந்திரங்கள், எத்தனை விதமான சக்திகள், எத்தனை விதமான வினோதமான கலைகள் அமைந்திருக்கிறது நாம் பார்க்கல. உலகத்திலே அண்டத்திலே இருக்கிறது இந்த பிண்டத்திலே இருக்குன்னு சொல்றார் அவர். அதனாலே உலகத்திலே எத்தனை விதமான சக்திகள் எங்கெங்க இருக்கோ அதெல்லாம் உடம்புக்குள்ளேயே இருக்கிறது. அந்த உடம்புக்குள்ளே இருக்கிற அந்த சக்தியானதுதான் நம்மை உருவாக்குறது, நமக்கு ஞானம் உண்டாக்குறது. எத்தனை படைப்புகள், எத்தனை கண்டுபிடிச்சு நாம் அதிசயமான விஞ்ஞானம் மாத்திரமில்லை, அஜானத்தை நீக்கக்கூடியதான ஞானமயமான நூல்கள், நம்முடைய பெரியோர்கள் கொடுத்திருக்கிற நூல்களை படிப்பதற்கு கூட நமக்கு திறமை இல்லை. சங்கரர் காட்டினதான அத்வைதத்தை நம்மால் யாருமே பின்பற்ற முடியல. அத்வைதமானது நூல் வடிவத்திலேயே இருந்து விட்டது. அதனால் நூல் வடிவத்தில் இருக்கப்படாது இந்த தத்துவம் என்று சொல்லிதான் பின்னே வந்திருக்கிற ஆச்சாரிய புருஷர்கள் எல்லாம் அதை அழகுபடுத்தி அதனிடத்தில் இருக்கிறதான கடுமையாயிருக்கிறதான நிலையை தாங்கள் மாற்றி, எல்லாரும் ஆண்டவனிடத்திலே சரணம் அடையுங்கள், அவனையே பின்பற்றுங்கள், அவனிடத்திலே பக்தி காட்டுங்கள், அவனை தவிர யாரும் இல்லை என்றதான விசிஷ்டமான அத்வைதத்தை காட்டினவர்கள், துவைதத்தை காட்டினவர்கள், எல்லாருமே தெய்வத்தினுடைய அவதாரமாய் தோன்றினவர்கள். அந்தந்த காலத்தில் எது உகந்ததோ அது பேசினவர்கள். அப்பேற்பட்டவர்கள் எல்லாருமே என்ன சொல்றார்கள்? ஓம் என்றதான பிரணவாட்சரம் தான் எல்லாத்துக்கும் ஆதி, அதுதான் தெய்வத்தினுடைய வடிவம். அந்த ஓம்ங்கிறதான பிரணவத்தை ஒருவன் சொல்வதனால் அந்த ஏகாட்சரமான அம்பிகையினுடைய பெருமையை அறிந்து கொள்றான். அந்த ஓம்ங்கிற வடிவம் தான் பெண்களே, மாதர்கள் அத்தனை பேருமே தேவியினுடைய வடிவம். அதனால்தான் நம்முடைய பழைய நூல்களிலே என்ன சொல்லியிருக்கார்கள், பெண்கள் ஓம் என்று சொல்லக்கூடாது, ஓம் என்றதான வார்த்தையை அவர் சொல்ல வேண்டியது இல்லை என்று சொன்னார்கள். காரணம் என்ன? அவர்களே அந்த வடிவத்தில் இருக்கவர்கள். அந்த ஓம்காரத்தினுடைய சொரூபந்தான் அம்பிகையினுடைய வடிவம். அதனால் ஓம் என்று சொல்லாமல் எந்த விதமான தெய்வத்தையும் நாம் வழிபடவில்லை. ஓங்காரத்தை சொல்லாமல் ஓம் நமோ நாராயணாயா, ஓம் நம சிவாயா, சண்முகா, எல்லா மந்திரங்களுக்கும் ஆரம்பமானது ஓம். அந்த ஓம்ங்கிறதான் தேவியினுடைய வடிவம். அந்த ஓம்னு சொல்ற பொழுதே உனக்கு ஞானத்தை உண்டாக்குறாள். நீ எந்த இடத்திலே போகிறையோ, யாரை தேடி போகிறையோ அவர்கள் உனக்கு கிடைக்கும்படியாக அருள் செய்கிறார்கள். அந்த அம்பிகையினுடைய அருளைத்தான் இந்த ஓம்ங்கிறதான பிரணவ நாதத்தினுடைய சுரூபத்திலே தெரிந்து கொண்டார்கள் சங்கீத சாஸ்திரத்திலே மேன்மை பெற்றவர்களான முத்துசுவாமி தீட்சிதர்வாள், தியாக பிரம்மம், சியாமா சாஸ்திரி, சங்கீத மும்மூர்த்திகள். இன்னைக்கு சங்கீதத்திலே அநேக சாகித்யங்களை கொடுத்திருக்கார்கள். அத்தனை சாகித்யங்களும் அம்பிகையினுடைய அருளால் தான் அவர்களுக்கு ஏற்பட்டது. சியாமா சாஸ்திரிகள் அந்த பங்காரு காமாட்சியினுடைய சந்நிதியிலே அவளை அம்மா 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 அம்மான்னு பிள்ளை மாதிரி இருந்தார். முத்துசுவாமி தீட்சிதர் தேவியினிடத்திலே, ஒரு குருவினிடத்திலே எப்படி ஒரு சீடன் இருப்பனோ அந்த சிஷ்யன் தியாக பிரம்மமோ தன்னையே ராமனா வச்சார், தேவியே ராமனா வச்சார். தேவி வேற ராமன் வேற இல்லை. சீதா கௌரி வாகீஸ்வரி அரு ஸ்ரீரூபமு தல்கவு கோவிந்தா ஏதாவுணரா இலகட நீகு ஏதாவுணரா. இருக்கிற இடம் எது? சீதா, லக்ஷ்மி, கௌரி, துர்கே, வாகீஸ்வரி, சரஸ்வதி. துர்கா லட்சுமி சரஸ்வதி சுரூபம் தானே ராமானி. ராமா நீ யாரு? அம்பிகை தானே. அதனாலே ராமன் வேற அவ அம்பிகை வேற என்று பார்க்காமல் உபாசிச்சவர். அது வாஸ்தவமே, தத்துவமே அதான். அந்த ராமனுடைய மந்திரத்தை வச்சுக்கிட்டு தான் அவர் அப்படியே தன்னை நாயகியாக, பகவானை நாயகனாய் வச்சார். சிஷ்யனாய் அம்பிகை.